சாதிய மதவாத சக்திகளோடு எங்களால் எந்த காலத்திலும் சமரசம் செய்து கொள்ள முடியாது. மற்ற கட்சிகள் யார் வேண்டுமானாலும் வரலாம், திமுகவும் வரலாம், அதிமுகவும் வரலாம், இடதுசாரிகளும் வரலாம் என்று அந்த கேள்விக்கு நான் விடை சொன்னேன். இதை ஊதி பெருக்குகிறார்கள். இப்போது நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான நான் நடத்துற இந்த மாநாடு தேர்தல் கூட்டணி கணக்கின் அடிப்படையில் நடத்தினா அது எனக்கு மிகப்பெரிய அசிங்கம்.
திமுக கூட்டணியில் இருந்து விலகுகிறதா விசிக என்ற கேள்வி அரசியல் வட்டாரத்தில் பரவலாக எழுந்துள்ளது. இதுகுறித்து thirumavalavanே அதிரடி விளக்கம் அளித்துள்ளது கூட்டணியினர் மத்தியில் புயலை கிளப்பியுள்ளது. தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் முடிந்துள்ள நிலையில் விஜயின் அரசியல் வருகை பெரும் எதிர்பார்ப்பை கிளப்பியுள்ளது. யாரை எதிர்க்கப் போகிறார், யாருடன் நட்பு பாராட்டப் போகிறார், யாருடன் கூட்டணி சேரப் போகிறார் என பல்வேறு கேள்விகள் எழுந்து வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில் ஒட்டுமொத்த கவனத்தையும் ஒரு அறிவிப்பின் மூலம் தன் பக்கம் திருப்பியுள்ளது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மது ஒழிப்பு மாநாடு நடத்தப்படும் என அக்கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான thirumavalavan அறிவித்திருந்தார். தமிழ்நாடு அரசியல் களத்தில் நீண்ட காலமாக பேசப்பட்டு வரும் மது ஒழிப்பை thirumavalavan கையில் எடுத்துள்ளார். இதில் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு மாநாட்டில் பங்கேற்குமாறு அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்திருப்பதுதான். திமுக கூட்டணியில் இருந்து விலக thirumavalavan தயாராகிவிட்டார் என்றெல்லாம் அரசியல் களத்தில் பேசப்படுகிறது. இருப்பினும் பாஜக பாமகவுக்கு விசிக அழைப்பு விடுக்காமல் தவிர்த்திருப்பது திமுக கூட்டணியில் அக்கட்சி தொடர்வதற்கான சமிஞ்ஞையே என அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். இப்படி திமுக கூட்டணியில் இருந்து விலகுகிறதா விசிக என்ற கேள்வி அரசியல் வட்டாரத்தில் பரவலாக எழ, இதுகுறித்து thirumavalavanே அதிரடி விளக்கம் கொடுத்துள்ளார்.
நாங்க எப்பவுமே வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறதா, அதிகாரம் வந்து பகிர்ந்தளிக்கப்படணும், எளிய மக்கள் கையில் அதிகாரம் வந்தாதான் உண்மையான ஜனநாயகமா இருக்கும் அப்படிங்கிறத தொண்ணூத்தி ஒன்பது அடி எடுத்து வைக்கும் போது நான் நெய்வேலியில சொன்ன முழக்கம் அது. அதை கேட்டுட்டு தான் மூப்பனார் வந்து இங்க மதுரையில முத முதல்ல தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் முதல் முறையா மதுரையில தான் நாங்க கலந்துக்கிட்டோம் மூப்பனாரோட. அப்ப மேடையிலே அவர் கேட்டார், thirumavalavan வந்து இந்த மாதிரி ஒரு முழக்கத்தை வச்சுக்கிறாரு, ரொம்ப ஜனநாயகபூர்வமான ஒரு முழக்கம் அது, அதுல நான் முழுமையா உடன்படுறேன். நம்ம கட்சி ஆட்சிக்கு வந்தா, அப்ப வந்து நாடாளுமன்ற தேர்தல் தான் இருந்தாலும் அவர் சொன்னார், அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கணுங்கிற அவருடைய கோரிக்கையை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். அதை நான் நேற்று செங்கல்பட்டுல நடந்த கூட்டத்துல, மறைமலை நகரில் நடந்த கூட்டத்துல நினைவுபடுத்தி அதை அதை மேற்கோள் காட்டி பேசினேன். அந்த உரை தான் போட்டிருக்காங்க. ஏன் எடுத்தாங்க?
இல்ல, இது இப்ப உள்ள நடைமுறை அரசியலுக்கு சாத்தியமாகுமா அது?
அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. எப்பவுமே வந்து
நீங்க அப்ப பேசுனதுல இப்ப உள்ள நடைமுறை அரசியலுக்கு சாத்தியமாகுமா?
இப்ப இப்ப வந்து இப்ப என்ன ஜனநாயகத்துக்கு விரோதமான ஆட்சி நடந்துட்டு இருக்கு அப்படி இல்லை.
நீங்க இது நீங்க
ஜனநாயக ஜனநாயக பரவலாக்கத்துல அதிகார பரவலாக்கம் முக்கியமானது, ஒரு பங்கு, ஒரு ஒரு முக்கியமான ஃபேக்டர் அது. அதை வந்து எப்பவும் பேசலாம், எப்பவும் கேட்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது.
நீங்க அரசு அதை ஏத்துக்கிறோமா?
இல்ல, இப்ப வந்து எலெக்ஷன் நேரம் இல்ல. நான் கேட்டிருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் கேட்டிருக்கணும், அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்பதான் கேட்க முடியும். இப்ப அவங்க வந்து என்னுடைய உரையை எடுத்து போட்டு டைட்டில் போட்டிருக்காங்க. அது என்ன காரணம்?
காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்காங்க.
முடிவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் எல்லாரும் சொல்றாங்க சார். அது மாதிரி என்ன இருக்கா உங்களுக்கு?
அது சிலருடைய யூகம். அது அந்த மாதிரி எந்த இடத்திலும் விடுதலை சிறுத்தைகள் பேசவில்லை. நாங்கள் மது ஒழிப்பு மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டை அக்டோபர் இரண்டு அன்று நடத்துகிறோம். பத்திரிகையாளர் சந்திப்பிலே அவர்கள் கேட்டார்கள். நான் சொன்ன கருத்தையொட்டி என்ன சொன்னேன் என்றால், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே மதுவிலக்கில் உடன்பாடு உள்ள கட்சிகள் தான்.
நெஞ்ச போட்டு அமுக்குறப்பா நீ என்னைய.
திமுகவும் மதுவிலக்கை சொல்லுகிறது, அதிமுகவும் மதுவிலக்கை சொல்லுகிறது, இடதுசாரிகளும் மதுவிலக்கில் உடன்பாடு உள்ளவர்கள், விடுதலை சிறுத்தைகளும் மதுவிலக்கை சொல்லுகிறோம். அப்புறம் என்ன தயக்கம் மதுக்கடைகளை மூடுவதற்கு என்ற கேள்வியை நான் எழுப்பினேன். அது வந்து பத்திரிகையாளர்கள் சில மாதிரியாக பல கேள்விகளை கேட்டார்கள். அப்போது தன்னியல்பாக நான் சொன்னேன், யார் வேண்டுமானாலும் இதில் நாம் பங்கேற்கலாம், எல்லா கட்சியினருக்கும் தான் பொதுவாக நான் அறைகூவல் விடுக்கிறேன், அதிமுகவும் கூட பங்கேற்கலாம், ஏன்னா அவங்களுக்கு இதுல உடன்பாடு இருக்கு என்றுதான் சொன்னேன். சொல்லும் போதே சொன்னேன், எலெக்ஷனுக்கு இதையும் முடிச்சு போடக்கூடாது, இது மக்களுடைய பிரச்சனை. இப்ப காவிரி நீர் பிரச்சனைக்கு எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு நம்ம சொல்றோம், ஈழத்தமிழர் பிரச்சனையில எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு சொல்றோம். அந்த மாதிரி மது ஒழிப்பு பிரச்சனைக்கு பிஜேபி உட்பட எல்லாரும் ஒண்ணு சேரணும். ஆனா எங்களுக்கு வந்து பிஜேபியோட சேர முடியாத ஒரு நெருடல் இருக்கு. பாப்பா பாமகவும் மது ஒழிப்பு சொல்லக்கூடிய கட்சி தான். ஆனா விடுதலை சிறுத்தைகளுக்கும் பாமகவுக்கும் கடந்த காலங்களில் கசப்பான நிறைய அனுபவங்கள் இருக்கு. அதனால நாங்க ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்துட்டு நான் சொன்னேன், சாதிய மதவாத சக்திகளோடு எங்களால் எந்த காலத்திலும் சமரசம் செய்து கொள்ள முடியாது, மற்ற கட்சிகள் யார் வேண்டுமானாலும் வரலாம், திமுகவும் வரலாம், அதிமுகவும் வரலாம், இடதுசாரிகளும் வரலாம் என்று அந்த கேள்விக்கு நான் விடை சொன்னேன். இதை ஊதி பெருக்குகிறார்கள். இப்போது நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் தான் இருக்கிறோம், தொடர்கிறோம். அதில் எந்த விதமான சிக்கலும் இல்லை.
மது மது ஒழிப்பு மாநாடு
சார், இப்ப வந்து புதூர்ல கொடிக்கம்பம் அகற்றப்பட்டிருக்கு சார்.
சார், இல்ல சார்,
தமிழகத்துல முழுமையா ம- மது ஒழிப்பு
நீங்க வெளியிட்ட வீடியோ
கொடி
ஏற்படுமா?
எழுப்புனதா இப்ப பிரச்சனை.
கொடிக்கம்பம் புதூர்ல வைக்கப்பட்ட கொடிக்கம்பம்
அதிகாரத்திலையும் பங்கு, ஆட்சியிலையும் பங்கு. நீங்க பேசுற பழைய வீடியோ ரெண்டு சரி, புது வீடியோ ரெண்டு முறை
பழைய வீடியோ இல்ல, அது புது வீடியோ தான். பழைய செய்தியை கோட் பண்ண பழைய செய்தியை கோட் பண்ண ரெண்டு பேர் அட்மின் இருக்காங்க. அது என்ன அவங்களுக்குள்ள என்ன சிக்கல் தெரியல, அதனால அந்த குழப்பம் ஏற்பட்டிருக்கு. மற்றபடி வேற ஒண்ணும் இல்லை.
சார், மாநாட்டுல திமுக பங்கேற்குதா?
மதுரையில இருந்து திமுகவுக்கும் அழைப்பு விடுக்கிறீங்கன்றத மனமார விடுத்துறீங்களா?
மாநாட்டுல திமுக
எது இது மது ஒழிப்பில் மது ஒழிப்பில் உடன்பாடு உள்ள யாரும் கலந்து கொள்ளலாம் என்று நான் அங்கே சொன்னேன்.
திமுகவுக்கும் மதுரையில இருந்து இந்த அழைப்பு விடுத்துறீங்க.
அதை மீண்டும் வழிமொழிகிறேன். யார் யாரை அழைப்பது என்பது குறித்து இன்னும் நாங்கள் முடிவு செய்யவில்லை. யாருக்கும் அதிகாரபூர்வமாக நாங்கள் அழைப்பு விடுக்கவில்லை. இருப்பது இன்னும் பதினைந்து நாட்கள் தான். நாங்கள் உயர்நிலை குழுவிலே முடிவு பண்ணி யாரை அழைப்பது என்று முதல்ல நாங்கள் என்ன முடிவு பண்ணிருக்கோம்னா, இது மகளிர் மாநாடு என்பதனால் தேசிய அளவில் மகளிர் அணி தலைவர்களை அழைக்கலாம் என்றுதான் நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். இது வந்து பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு நான் சொன்னேன். மது ஒழிப்புல எல்லாருக்கும் உடன்பாடு இருக்கு. திமுக ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில மதுவை ஒழிப்போம் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அதிமுகவும் தேர்தல் அறிக்கையில மதுவை ஒழிக்கணும், மதுக்கடை மதுக்கடையில மூடணும்னு இருக்காங்க. அப்போ ரெண்டு கட்சி தான் பெரிய கட்சி, ஆண்ட கட்சி, ஆளுங்கட்சி. அதுக்கடுத்து எல்லா கட்சியிலுமே மது விலக்குல உடன்பாடு உள்ளவர்களா இருக்கிறாங்க. பாதிக்கப்படுகிற பெண்கள், கண்ணீர் விடுகிற பெண்கள், விதவைகள் பிரச்சனையை பேசாம அந்த வலியை பற்றி பேசாம கூட்டணி கணக்குகளை பற்றி எல்லோரும் இதை திசை திருப்புகிறார்கள், மடைமாற்றம் செய்கிறார்கள். நாங்கள் வந்து கண்ணீர் விட்டு கதறும் தாய்மார்களின் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காகத்தான் இந்த மாநாட்டை நடத்துகிறோமே தவிர இதில் எந்த தேர்தல் கூட்டணி கணக்கே இல்லை. மறுபடியும் நான் சொல்லுகிறேன், தேர்தல் கூட்டணி கணக்கு இந்த அரசியலில் இல்லை. இதை நான் தேர்தலுக்காக நடத்தினேன்னா இதை விட அசிங்கம் வேற எதுவும் இல்லை. நான் நடத்துற இந்த மாநாடு தேர்தல் கூட்டணி கணக்கின் அடிப்படையில் நடத்தினேன்னா அது எனக்கு மிகப்பெரிய அசிங்கம். நான் அந்த அடிப்படையில் செய்யவில்லை. உள்ளபடியே கண்ணீர் விட்டு கதறும் தாய்மார்களின் உணர்வுகளை மதித்து அவர்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய வகையில் தான் இந்த மாநாட்டை நான் அறிவித்தேன். கள்ளக்குறிச்சி போயிட்டு வந்த பிறகு அந்த மக்கள் சொன்ன கோரிக்கை தான், நீங்க இந்த டாஸ்மாக் கடைகளை மூட சொல்ல மாட்டீங்களா, இதுக்கெல்லாம் போராட மாட்டீங்களான்னு என்ன நேருக்கு நேராக கேட்டாங்க. கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட தாய்மார்கள் கேட்டாங்க. உடனே நான் போராட்டம் அறிவிச்சேன். அந்த போராட்டத்துல இந்த மாநாடு அறிவிச்சேன். செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்த நாள்ல நடத்த முடியாம போச்சு அறிவித்த நாள்ல. அதனால காந்தியடிகளும் அதுக்கு பொருத்தமானவர் தான், மதுவிலக்கு கொள்கிற தீவிரமா இருந்தவர். அவருடைய பிறந்த நாள்ல இந்த மாநாட்டை நடத்துறோம். இது நூறு விழுக்காடு மது ஒழிப்புக்கான அரசியலை மட்டுமே முன்னிறுத்துகிறோம். இதில் பாயிண்ட் ஒரு சதவீதம் கூட தேர்தல் கூட்டணி கணக்கு கிடையாது.